ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, வரும் செவ்வாய்க்கிழமை நீ வேண்டிய ஒன்று, நீ விரும்பிய ஒன்று உன் கரம் வந்து சேரும். ஏன் எதற்கெடுத்தாலும் நடந்ததையே நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்ற பயம் உனக்கு எதற்கு? உன் வாழ்க்கையை முழுவதுமாக என்னிடம் ஒப்படைத்த பிறகு உனக்கு நடப்பது அனைத்தும் நன்மைக்கு என்று முதலில் தெரிந்து கொள். ஒவ்வொரு விடியலும் உன் வாழ்விற்கான நல்ல விடியலாகவும் இனிமையான விடியலாகவும் நிச்சயம் நான் அமைத்து கொடுப்பேன். தற்சமய பிரச்சனைகளை நினைத்து மிகவும் மனம் வலிக்கின்றது அல்லவா? அந்த பிரச்சனைகளில் இருந்து நான் உன்னை விடுவிப்பேன். என்னால் நீ காக்கப்பட்டு கொண்டிருக்கின்றாய். என்னால் படைக்கப்பட்ட ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் நான் இன்பத்தை கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். துன்ப நிலையிலிருந்து காத்து இன்ப நிலையில் நான் வாழ வைத்து கொண்டுதான் இருக்கின்றேன். என்னையே ஒரு நொடி கூட தவறாமல் நினைத்து கொண்டிருக்கின்றாய். என்னால் உன்னுடைய அத்தனை ஆசைகளும் தேவைகளும் நிறைவேறாதா என்று ஏங்குகின்றாய். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய தேவைகளை ஆசைகளை நிச்சயம் நான் நிறைவேற்றி கொடுப்பேன். என்னை வெறுப்பவரை கூட காப்பவன் நான் உன்னை காக்காமல் இருப்பேனா? என்னுடைய அத்தனை அன்பிற்கும் பாசத்திற்கும் அடிப்படையான குழந்தை நீ. உனக்கு நான் எல்லா விதமான நன்மைகளையும் ஒவ்வொன்றாக நடத்தி கொடுப்பேன். என்னை நீ தாயாக தந்தையாக உயிருக்கும் மேலாக நினைத்து வணங்கி கொண்டிருக்கும் பொழுது உன் வாழ்விற்கான அத்தனையுமாய் நானாகவே திகழ்வேன். என் மீது இவ்வளவு நம்பிக்கை கொண்டிருக்கும் பொழுது நான் எப்படி உன்னை கண்டு கொள்ளாமல் இருப்பேன்? உன்னை தான் நான் எல்லா நேரமும் கவனித்து கொண்டிருக்கின்றேன். உன் மன உளைச்சல்களை எல்லாம் போக்கித்தர வழி செய்து விட்டேன். உன் வாழ்வை நீ அனுபவித்து மகிழ்ந்து ரசித்து வாழக்கூடிய அளவிற்கு நன்மை பயக்கக்கூடியதாக நான் மாற்றித் தருவேன். தற்சமயம் நடந்து கொண்டிருக்கும் நிகழ்வுகளால் உன் மனம் மிகவும் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றது. எப்பொழுதுமே எல்லா நிகழ்வுமே சாதகமாக அமைந்து விடுவதில்லை. பாதகமான நிகழ்வுகளும் அமைந்தபடிதான் இருக்கின்றது. அந்த நேரத்தில் நான் உனக்கு துணை நின்று உன்னை துணிச்சலாக செயல்பட வைத்து அந்த விஷயத்தில் வெற்றியடையவும் வைப்பேன். என் பிள்ளையாகிய உனக்கு தேவையான அத்தனை நற்செய்திகளையும் உடனுக்குடன் கொடுத்து கொடுத்து மகிழ்வேன். எல்லா இன்பமும் உன்னை தேடி வரத்தான் போகின்றது. எல்லா சொந்தமும் உன்னை தேடி வரத்தான் போகின்றது. பணம் சிலருடைய கண்ணை மறைத்து விடுகின்றது. ஏனோ அந்த பணத்தின் பின் அனைவரும் ஓடி செல்கின்றனர். இருக்கக்கூடிய நிம்மதியை இழப்பதற்கான காரணமே அதுவாகத்தான் அமையவும் செய்கின்றது. அளவுக்கு அதிகமாக சேர்த்து வைப்பதால் நிம்மதி தொலைகின்றது. ஆசை அதிகமானால் அவஸ்தையும் அதிகமாகின்றது. அளவான தேவைகளோடு வாழ்ந்தால் நிம்மதி கிடைக்கும். எப்பொழுதும் சந்தோஷமான வாழ்க்கையை தொலைத்துவிட்டு தேடுவதே பலருடைய வேலையாக இருக்கின்றது. கையில் கிடைத்திருக்கும் பொழுது அதனுடைய அருமையை தெரியாமல் தவறவிட்டு விடுகின்றார்கள். தூர சென்ற பிறகு அதனுடைய அருமை பெருமை தெரிந்து அதன் பின்னால் ஓடுவதே பலருடைய வேலையாகி விட்டது.
உன் போராட்டங்கள் அத்தனையும் முடிவதற்கான இறுதி கட்டத்தை எட்டிவிட்டாய். போராட்டங்கள் அத்தனையும் முடிந்து விட்டது. சந்தோஷமான வாழ்க்கை உனக்கு கிடைக்க இக்கணம் முதல் நான் வழியை செய்து விட்டேன். எல்லா நேரமும் இனி நீ மகிழ்வாக இருக்கும்படி உன் வாழ்க்கையை நான் உன் வசப்படுத்தி காட்டுவேன்.
ஒவ்வொரு
நாளும் உன் பிரார்த்தனை பலிக்காதா என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்றாய். உன் வேண்டுதல் நிறைவேறாதா என்று காத்து கொண்டிருக்கின்றாய். அற்புதமான விடியல் நாளைய விடியல். எல்லா மாற்றங்களும் ஒட்டுமொத்தமாக கிடைக்கக்கூடிய விடியல். உன் எதிர்மறை எண்ணங்களுக்கு எல்லாம் முற்றுப்புள்ளி அது. நேர்மறையான எண்ணங்கள் இனி எப்பொழுதும் உன் வாழ்வில் மேம்பட்டு இருக்கும். எண்ணங்கள் தான் வாழ்க்கையின் அடிப்படை. நம் எண்ணங்கள் தான் நம் செயலின் அடிப்படை. எப்பேற்பட்ட பிரச்சனைகளை எல்லாம் புலம்பிக் கொண்டிருக்கின்றாய், மனதில் குமுறிக் கொண்டிருக்கின்றாய். நேர்மறையான எண்ணங்களை வளர்த்துக்கொள், எல்லாம் சரியாகிவிடும். நம் அப்பன் முருகன் நம் துணையாக இருக்கின்றான். எந்த தடைகள் வந்தாலும் தகர்த்தெறிய உறுதுணையாக இருப்பான் என்று தன்னம்பிக்கை கொள். மாபெரும் வெற்றியை உனக்கு நான் பரிசாக கொடுப்பேன். உன் நீண்ட நாள் ஆசையை நான் உன் அருகில் நெருங்கி வர செய்திருக்கின்றேன். உன் விருப்பத்திற்கு ஏற்றாற் போலவே அதை பெற்று மகிழ்வாய். இதை நீ கேட்கும் கணம் இந்நேரம் உன் மனதில் எந்த குறை இருந்தாலும் அந்த குறையும் அறவே நிகன்றுவிடும். அது நிறையாக மாறிவிடும். எதை நினைத்து நீ ஏங்கிக் கொண்டிருக்கின்றாயோ அந்த விஷயம் ஏக்கங்கள் தீர்ந்து மனநிறைவோடு உனக்கு கிடைக்கவும் பெறும். நீ துவண்டு போகும் பொழுது உனக்குள் தன்னம்பிக்கை என்ற ஒன்று எப்பொழுதும் நிலைத்து இருக்க வேண்டும். இதுவரை கண்டிராத மகிழ்ச்சியை உன் வாழ்வானது காணப்போகின்றது. வாழ்க்கையின் பெரும் பகுதி துன்பத்திலேயே சென்றுவிட்டது அல்லவா? இனி வரும் பகுதி இன்பங்களாலும் சந்தோஷங்களாலும் என்னால் நிரப்பிக் கொடுக்கப்படும். துன்பம் இனி இன்பமாகும், துயரம் இனி மகிழ்ச்சியாகும். இன்னும் சற்று நேரத்தில் எல்லாமே மாறிவிடும். என்னுடைய அருளால் இனி வெளிச்சத்தை உன் வாழ்க்கை காணப்போகின்றது. உன்னுடைய எதிர்காலம் மிகவும் ஒளிமயமாக பிரகாச தொடங்க போகின்றது. உன்னுடைய பாதைகள் பசுமையாக போகின்றது. உன்னுடைய பயணங்கள் இனிமையாக போகின்றது. நீ என்னிடம் வேண்டும் பொழுது என்ன ஆகுமோ என்று நினைத்து கொண்டே வழிபடுகின்ற அல்லவா? அந்த ஏக்கத்தை விட்டுவிடு. அப்பா முருகா, உன் அருளால் நான் நலமாக இருக்கின்றேன், நலமாக இருப்பேன். எப்பொழுதும் உன் துணை எனக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. என் வாழ்க்கை மேலும் மேலும் உயரத்தை காணும் என்று நம்புகின்றேன் என்று தைரியமாக என்னிடம் பேசு. உன்னுடைய பேச்சுக்கு நான் பதில் கொடுப்பேன். நீ பேச நான் காத்து கொண்டிருக்கின்றேன். நீ செய்ய விரும்பும் பயணத்தை தான் உன் வாழ்க்கையில் மேற்கொள்வாய். எதை அடைய வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதுதான் உன் வாழ்வின் பயணம் உனக்கு முற்றாக கொடுக்கவும் செய்யும். வெற்றிகரமாக உன் லட்சியத்தை நீ அடைந்து விடுவாய். உன் கரங்களுக்கு தேவையானது உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. சரியாக வரும் செவ்வாய்க்கிழமையன்று உன் கரத்திற்கு வந்து சேர்ந்துவிடும். கடினமானது அல்ல இந்த வாழ்க்கை, இலகுவானது தான். நாம் பார்க்கும் கண்ணோட்டத்தில் தான் அனைத்தும் இருக்கின்றது.
மலைப்பாக பார்த்தால் பெரிதாக தெரியும், கண்டு கொள்ளவில்லை என்றால் காணாமல் போய்விடும். உன் மனதில் இருக்கக்கூடிய நம்பிக்கை ஒன்றுதான் உன்னை எப்பொழுதும் நலமாக வாழ வைக்கக்கூடியது. அந்த நம்பிக்கையை நீ என்மேல் வைத்திருக்கின்றாய். பின் உன் வாழ்க்கை சுகமில்லாமல் இருக்குமா? தற்சமய பிரச்சனைகளை நினைத்து ஒரு முடிவு கட்டி விடாதே. இனிதான் உன் வாழ்க்கை மிகப்பெரிய இன்பத்தை வரவேற்கப் போகின்றது. கழுத்தை நெரிக்கும் பிரச்சனையில் சிக்கிக் கொண்டிருக்கின்றாய். அந்த பிரச்சனையிலிருந்து அழகாக வெளிவந்து விடுவாய். நான் வெளிக்கொண்டு வந்து விடுவேன். உன்னுடைய எண்ணங்கள் தூய்மையாக இருக்கும் பொழுது, செயலில் உண்மை இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையிலும் நலன் இருக்கும். எல்லா மனிதர்களையும் சமமாக நேசிக்க பழகு. ஆனந்தம் பிறக்கும். கிடைத்திருப்பதில் திருப்திக்கொள், நிம்மதி கிடைக்கும். வாழ்க்கை ஒரு முறைதான், அதை வாழ்ந்து காட்டு. துன்பங்களால் நிரப்பிக் கொள்ளாதே. இன்பமும் நிறைந்துதான் இருக்கின்றது. அதன் பக்கம் நீ திசை திரும்பு. பிரச்சனைகளை கண்டு சோர்ந்து போகாதே. நீ திரும்பி பார்த்தால் அது ஓட்டம் பிடித்து விடும். இவ்வளவுதான் வாழ்க்கையின் குழந்தையே. உனக்கான இன்பம் இனி ஒவ்வொன்றாக கிடைக்கும். அதை பெற்று பெற்று மகிழ்வாய். என்னுடைய அருளும் ஆசியும் கருணை பார்வையும் எப்பொழுதும் உனக்குள் இருக்கின்றது. பிரச்சனையை துணிவோடு எதிர்கொள். உன் வாழ்க்கை நலமாகும், சுகமாக மாறிவிடும். இன்னல்கள் எல்லாம் பெரிதாக தெரியாது. மனமானது நிம்மதி நிலையை பெற்றுவிடும். நீ சந்திக்கின்ற எல்லா நேரமும் இனி நல்ல நேரம்தான் உனக்கு. அதிர்ஷ்ட காலம்தான் உனக்கு. வெற்றி வாகையை பெறப்போகின்றாய். வாழ்க்கை போராட்டத்தில் ஜெயித்து விட்டாய். எல்லா இன்பங்களும் ஒட்டுமொத்தமாக வந்து உன் வாழ்வை நிரப்பும். நல்லது நடக்கும்.